இயேசுவின் பணி வாழ்வின் தொடக்கத்தை இன்றைய நற்செய்தியில் வாசிக்க கேட்டோம். அதிலும் குறிப்பாக அவர் செய்த புதுமைகள், நோய் பிணிகளை குணப்படுத்துதல், சாத்தானின் பிடியிலிருந்து விடுவித்தல். இந்த செய்தி காட்டுத்தீ போல எல்லா பக்கமும் பரவி மக்களை அவரிடம் அழைத்து வந்திருக்கிறது. ஒருவேளை குணம் பெறவோ அல்லது ஒரு விதமான ஆர்வத்தோடு யார் இவர், எப்படி செய்கிறார், ஏன் செய்கிறார் என்று பார்க்கவோ மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்ததாக நற்செய்தி சொல்கிறது. இயேசுவை பற்றிய செய்தி அவர் வாழ்ந்த காலத்தோடு நின்றுவிடவில்லை. முதல் வாசகத்திலே யோவான் தனது குழுமத்திற்கு, திருச்சபைக்கு எழுதுகிற பொழுது சொல்கிறார், கிறிஸ்துவை அறிந்து கொள்ளுங்கள், யார் கடவுளிடமிருந்து வரவில்லை, கடவுளுக்கு எதிரானவர்கள் என்பதையும் குறிப்பாக அறிந்து அதற்கு தக்கவாறு உங்கள் செயல்களை இயேசுவோடு இணைத்து கொண்டு அவரிடம் சரணடைங்கள் என்கிறார். இயேசுவை பற்றிய செய்தி இன்று உலகெங்கும் பரவி இருக்கிறது. எல்லோருக்கும் தெரியும் இயேசு என்றால் யார் என்று. ஆனால் எல்லாரும் இயேசுவை நம்புவதில்லை, நம்பவில்லை. இயேசுவை பற்றி அறியாதவர்கள் இன்னும் ஒரு சில பேர் இருக்கிறார்கள். இன்றைய உலகத்திலே சமூக வலைதளங்கள் மூலம் செய்தி காட்டுத்தீ போல பரவுகிறது. அதனை பயன்படுத்தியோ அல்லது மற்ற விடயங்களிலோ நான், நீங்கள் என ஒவ்வொருவரும் இயேசுவை பற்றிய செய்தியை அறிவித்து அதை நாம் நம்பி பிறரையும் நம்புவதற்கு அழைப்பு விடுக்க வேண்டும். அதுதான் இயேசுவுக்கு நாம் செய்யக்கூடிய கடமை. இது நற்செய்தி பணி, நமது வாழ்வின் பணி. முயற்சி செய்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.